வணக்கங்க. இன்றைக்கி நடந்த அந்த பட்ஜெட்டுங்கிறது வந்து இந்திய உலக அளவில் அந்த பட்ஜெட் எதிர்பார்த்தாங்க. அதில் tiruppur பின்னாடை தொழில் சேர்ந்த நாங்களும் பெரிய அளவு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எதிர்பார்ப்பு முழுமையாக பூர்த்தி ஆகலைங்க. எம்எஸ்எம்இ செக்டாருக்கு ஒரு சிறந்த பட்ஜெட்டாக இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்களை வந்து இங்கே வந்து வெளி தொ தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் உள்ள எம்எஸ்எம்இ செக்டார் தொழில்துறை சேர்ந்தவர்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் எங்களுடைய முழுமையாக இந்த பட்ஜெட்டில் ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கல மாதிரி நாங்கள் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா எங்களுடைய பாதிப்பு வந்து ஐம்பது பர்சன்ட் தொழில் வெளியே போயிட்டோம். அந்த தொழில் அவங்க மீண்டும் தொழில் தொடங்குறதுக்கு உண்டான சூழல் வந்து பட்ஜெட் நாங்கள் எதிர்பார்த்த வரலைங்கிற பெரிய ஏமாற்றம். பங்களாதேஷ் இறக்குமதி ஆகிற ஆடைகள் வந்து கட்டுப்படுத்தணும், பட்ஜெட் வரலைங்க. ஜவுளித்துறைக்கு உண்டான மூலப்பொருள் பருத்தி வந்து இறக்குமதி வரியை வந்து பதினோரு பர்சன்ட் நீக்க சொல்லி கேட்டால் அது ஒன்று வரலைங்க. சிறப்பு நிதி கொள்கையை வந்து நாங்கள் எதிர்பார்த்தது எங்களுக்கு வந்து பெரிய ஏமாற்றம் அடையுது. இந்த மொத்தத்தில் பட்ஜெட்டு எங்களை பொறுத்தளவு சிறு குறு நடுத்தர தொழிலுக்கு வந்து தேவைகள் பூர்த்தியாகாத பட்ஜெட்டை நாங்கள் பார்க்குறோம்.
மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று புதிய அரசு பதவியேற்றவுடன் முதல் பட்ஜெட்டாக நிதிநிலை அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இதில் குறிப்பாக முதல் முதல் தடவையாக வரி செலுத்துவோருக்குண்டான க வரி சலுகையை அறிவித்துள்ளார். அதாவது மூன்று லட்சம் ரூபாய் ஆரம்ப வரி என்றும், அதுக்கு மூன்று லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் செல்வதற்கு குறைந்த வரி விகிதம் என்பதை அறிவித்துள்ளது. இங்குள்ள சிறிய தொழில் முனைவோருக்கும் இங்கு தொழில் இங்குள்ள தொழிலாளர்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான அமைப்பைக்கு வசதியை கொடுக்கும். இவை போக ஒரு ஐநூறு தொழில் நிறுவனங்களை எடுத்து அதில் தொழிலாளர்களுக்கு ஊக்கத்தொகையாக ஐயாயிரம் ரூபாய் மாதம் வழங்கப்படும் என்ற திட்டத்தை அறிவித்துள்ளார். இதுவும் ஒரு நல்ல திட்டமாக tiruppur ஏற்றுமதியாளர் சங்கம் இதை வரவேற்கிறது. இவை போக எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு கடன் உத்தரவாதம் வந்து பேசல் டூ நாம்ஸில் வந்து இருந்தது. அதை வந்து விலக்கு அளிப்பதாக அரசாங்கமே அந்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ளார். அதுவும் ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக தெரிகிறது. இவை போக தொழில் பூங்காக்கள் அமைப்பதற்கு தெரிவித்துள்ளார். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பிஎம் மித்ரா பார்க் என்று சொல்லக்கூடிய பார்க் வந்து விருதுநகரில் வரப்போகிறது. இதை இவை எல்லாமே எங்கள் tiruppur ஏற்றுமதியாளர் சங்கம் ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வாக இப்போ இருக்கிறது. குறிப்பாக ஏற்றுமதியாளர்களை பொறுத்தவரை எங்களுக்கு வட்டி மானியம் வந்து மூணு சதவீதம், ரெண்டு சதவீதம், மூணு சதவீதமாக இருந்தது. அது ஏற்றுமதிக்கான வட்டி மானியத்தை ஐந்து சதவீதமாக கேட்டிருந்தோம். அதை அறிவிப்பார் என்று எதிர்பார்த்திருந்தோம். இவை போக கோவிட் காலத்தில் கொடுக்கப்பட்ட எமர்ஜென்சி கிரெடிட் என்று சொல்லக்கூடிய கடன் தொகை திருப்பி செலுத்தும் காலம் ஒரு ஆண்டுக்கு அதிகப்படுத்தி கேட்டிருந்தோம். இவை நிச்சயமாக பின்னாளில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவிப்பார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அது சம்மந்தமாக இனிமேல் தான் எங்களுக்கு தெரியும். பட் அந்த மாதிரி இருந்தால் திருப்பூருக்கு வந்து முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கண்டிப்பாக tiruppur ஏற்றுமதியாளர் சங்கம் அதற்கு முன்னெடுத்து உடனே அதை செயல்படுத்த முயற்சி எடுக்கும்.